வணக்கம் சார், என் பேர் சுரேஷுங்க, வாட்டர் டிவைனருங்க. நீரோட்டம் வந்து சைட்டுக்கு தோட்டத்துக்கு எல்லாம் நீரோட்டம் சிறப்பாக பார்த்து கொடுப்பேங்க. 100% தண்ணி எடுத்து கொடுத்துருவேன். என்னோடய லேபர் கூலி பார்த்தீங்கன்னா 1500 ரூபாங்க. என்னோடய ஆஃபீஸ் வந்து பூ மார்க்கெட்டு, Coimbatore பூ மார்க்கெட்டுங்க. Archana Darshana தேட்டருக்கு முன்புறமே இருக்குங்க. போர்வெல் பற்றி நீங்கள் என்ன வேணாலும் பழைய போர் புது போர் எதாக இருந்தாலும் கேட்கலாங்க. வீட்டுக்குள்ளாரையும் ஓட்டலாம், தோட்டத்துக்கு ஓட்டலாம், கிணத்துக்குள்ளாரையும் ஓட்டி தருவாங்க. சைடு போரும் ஓட்டி தருவாங்க. நீங்கள் எங்களை வந்து நேர்லேயே பார்க்கலான்னா எங்கள் ஆஃபீஸ் Coimbatore பூ மார்க்கெட்டுக்கு வரலாங்க. அதுவாக வெளியூர் வந்து பாயிண்ட் பார்த்து கொடுப்பேங்க. எங்களோட நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு கீழே கொடுக்குறேங்க. எங்கே இருந்தாலும் Coimbatore அதர் ஸ்டேட்டு எங்கே இருந்தாலும் வந்து பாயிண்ட் பார்த்து தருவேங்க. நல்லபடியாக தண்ணி எடுத்து கொடுப்பேங்க. வெளியே அவுட்ரு வரதுக்கு பார்த்தீங்கன்னா வெளி மாநிலத்துக்கு வரதுக்கு சார்ஜ் கொஞ்சம் ஜாஸ்தியாகுங்க. அது ஊரை பொறுத்துங்க, தூரத்தை பொறுத்துங்க. நன்றி, வணக்கங்க.